வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற மாதம் பண்டிகைக்கான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆயுத பூஜை பதினொன்றாம் தேதி இந்த மாதம் கொண்டாடப்படுறது நமக்கெல்லாம் தெரியும். பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி, ஞாயிற்றுக்கிழமை லீவ் வருது, அது இல்லாமல் தீபாவளி வருது. இப்படி தொடர்ந்து பண்டிகைகள் இருக்கும்போது சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது பண்டிகை காலத்தில் மட்டும் இயக்கப்படும். ஆனால் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பண்டிகை காலம் இருக்கக்கூடிய இந்த மாதம் தொட்டு தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. அதுவும் திருச்சியிலிருந்து தாம்பரத்திற்கு இயக்கப்பட இருக்கிறது. திருச்சி மக்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, பகல் நேரங்களில் ஒரு ரயில் வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் முன்பதிவு இல்லாத ரயில் வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஆனால் முன்பதிவு இல்லாத கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கிறது. இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா பனிரெண்டு இருக்கை வசதியுடன் கூடிய பெட்டிகளும் ஆறு படுக்கை வசதியுடன் கூடிய பெட்டிகளும் சேர்த்து மொத்தம் இருபது பெட்டிகள் வரைக்கும் இந்த ரயிலில் இருக்க போகுது. இந்த ட்ரெயினை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். என்னையிலிருந்து என்னைக்கு வரைக்கும் ஓட போகுது அப்படின்னா, வருகிற பதினொன்றாம் தேதியில இருந்து இந்த ரயிலானது தன்னுடைய இயக்கத்தை துவங்க போகிறது. திருச்சியில இருந்து பதினொன்றாம் தேதி துவங்கக்கூடிய இந்த ரயிலானது இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். எல்லா நாளுமே இந்த ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லா நாளும் கிட்டத்தட்ட இருக்கிறது, வாரத்தில் இரண்டு நாட்களை தவிர. அது எந்தெந்த நாள் அப்படின்னா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த ரயிலானது இயங்காது. மற்றபடி ஐந்து நாட்களும் இந்த ரயில் தொடர்ந்து இயங்கும். திருச்சியிலிருந்து காலையில் அஞ்சு முப்பத்தி அஞ்சு மணிக்கு எடுக்கக்கூடிய இந்த ரயிலானது திருச்சியில இருந்து டைரெக்டாக விழுப்புரம் போகிற ரூட்டில் போகாமல் சுற்றி போகக்கூடிய ரூட் அப்படின்னு தான் சொல்லணும். மெயின் லைன் ரூட்டில் தான் இந்த ட்ரெயினானது செல்ல இருக்கிறது. மெயின் லைன் ரூட் அப்படின்னா தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், சீர்காழி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு வழியாக காலையில் அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு எடுக்கக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு மதியானம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தாம்பரத்தை சென்றடையும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் இந்த ட்ரெயினானது இயங்க போகிறது. மத்தியானம் பன்னெண்டரைக்கு தாம்பரம் வரைக்கும் போயிருது. நல்லா கவனிச்சுக்கோங்க, தாம்பரம் வரைக்கும் மட்டும்தான் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. அது தவிர்த்து எக்மோருக்கோ அல்லது சென்ட்ரலுக்கோ இந்த ரயிலானது இயக்கப்படாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தாம்பரம் வரைக்கும் பன்னெண்டரைக்கு போகக்கூடிய ட்ரெயின் ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற நம்பரில் பன்னெண்டரைக்கு போகிற ட்ரெயின் மூணு மணி நேர காத்திருப்புக்கு அப்புறம் திரும்பவும் அங்கிருந்து கிளம்பக்கூடிய நேரம் ஈவினிங் மூணு முப்பது மணிக்கு கிளம்புதுங்க. ஈவினிங் மூணு முப்பதுக்கு கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக நைட்டு திருச்சிக்கு பதினொன்று முப்பத்தி அஞ்சுக்கு வருகிறது. இப்போது நம்ம இரவு வரைக்கும் காத்திருந்து ட்ரெயினில் பயணப்படணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. தொடர்ந்து ரயில்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கிறது. பல்லவன் எக்ஸ்பிரஸ் இருக்கிறது திருச்சி வரைக்கும், வைகை எக்ஸ்பிரஸ் இருக்கிறது. இதில் கூட அன்ரிசர்வ்டு பெட்டிகள் குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த ரயிலில் கிட்டத்தட்ட பத்து அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருப்பதன் காரணமாக ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.